Praise the Lord. ஒன்று தெசலோனிக்கேயர் இருபத்தி மூணு இருபத்தி நாலுல ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு கொடுக்கிற வார்த்தை என்னன்னா, அமைதி அருளக்கூடிய ஆண்டவர் முற்றிலுமா நம்மளை தூய்மையாக்குவாராம். அவருடைய அவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நம்மளுடைய உள்ளம், ஆன்மா, உடல் அனைத்தையும் குற்றம் இல்லாம முழுமையாக காப்பார். அது மட்டும் இல்லாம அவர் நம்பிக்கைக்குரியவராய் இருக்கிறதுனால அவரே இவை அனைத்தையும் செய்வார். எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல நம்ம கட நம்ம கடவுளின் வழியாகத்தான் மீட்பை பெற்றுக்கொள்வோமா. அதை நமக்கு யார் பெற்றுக் கொடுக்கிறான்னா உயிர்த்த தேவன். நம்ம வாழ்க்கையில உயிர்த்த இயேசு இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க அறிக்கையிடுங்க. நீங்க நினைக்கலாம், நிறைய நேரங்களில் என் வாழ்க்கை இறந்து போன மாதிரி இருக்கு, என் வாழ்க்கை செத்து போன ஒரு சூழல்ல இருக்கு அப்படின்னா, ஏசப்பா என்றும் உயிரோடு வாழ்றீங்க, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே அப்படின்னு கூட்டு பாருங்க. இன்னுமா ஒரு விஷயம், இது இப்போ இன்னைக்கு நம்ம வந்து ஐம்பத்தி இரண்டாவது நாளுக்கு வந்துட்டோம். இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் ஜெபத்தை நீங்க திரும்ப தனிப்பட்ட விதமா போட்டு பார்த்து அதுல எந்த வசனம் உங்களை தொட்டு இருக்கோ அந்த வசனத்தை ஜேர்னல் மாதிரி உங்களோட டைரியிலையோ ஏதோ ஒரு சின்ன குறிப்பேட்டிலையோ எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கு இந்த ஐம்பத்தி ரெண்டு நாளும் இதை நீங்க பிரமாணிக்கமாக கடைபிடிச்சிருந்தா நிச்சயமா ஆண்டவர் ஒரு சின்ன சின்ன சாட்சி செஞ்சிருப்பாங்க. அந்த சாட்சியெல்லாம் நீங்க நடக்காதவைகளையும் எழுதி வைங்க, நடந்தவைகளையும் எழுதி வைங்க. நடக்காதவைகளுக்காக நீ நடத்தி தரப்போறதற்காக நன்றின்னு சொல்லுங்க, நடந்தவைகளுக்காகவும் நன்றி சொல்லுங்க. ஆண்டவர் பெரிய காரியம் செய்வார். ஜெபம் பண்ணலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி. ஐம்பத்தி ரெண்டு நாளை முடிக்க நீர் கொடுத்த மாபெரும் இரக்கத்திற்காக கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஒன்று தெசலோனிக்கேயர் ஆண்டவரே ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனத்துல நீங்க சொன்னது போல என்னுடைய உள்ளம், ஆன்மா, உடலை குற்றமில்லாம பாதுகாத்து நீங்க என்னை தூய்மையாக்குங்க ஆண்டவரே. நீங்க சொன்னீங்க ஆண்டவருடைய ஆலயம் தூய்மையானது என்று சொன்னீங்களே, இந்த ஆலயத்துல நீங்க வாங்க, நீங்க இருக்கிற இடத்துல துன்பத்துக்கு வேலை இல்லப்பா ஆண்டவரே, குறைவுக்கு வேலை இல்லை, என் வாழ்க்கை எல்லாம் நிறைவாய் மாறும், அதற்கு என்னை சுத்தப்படுத்துங்க, என் குடும்பத்தை மீட்டுக் கொள்ளுங்க. உயிர்த்த இயேசுவே, என் வாழ்க்கையில இறந்து போன சகலத்தையும் உயிர்ப்பிங்கப்பா. உம்முடைய வல்லமை எங்களுக்குள் வெளிப்படட்டும் ஆண்டவரே. நீர் மாத்திரம் மகிமைப்படணும், உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படணும். என்னையும் என் குடும்பத்தையும் என் குடும்ப உறுப்பினர்களையும் ஆண்டவரே உம்முடைய கல்வாரி மலைக்கு கொண்டு வந்து ஒப்படைக்கிறோம் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.